சென்னை செங்குன்றம் ரெட்ஹில்ஸ் வழியாக புது கும்மிடிப்பூண்டி பைபாஸ் பஸ் ஸ்டாப் ஊராட்சி மன்ற அலுவலகம் உட்புறம் பஞ்சாயத்து ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ் இன்சைட் இரட்டை சித்தர்கள் ஜீவசமாதி, சித்தர் செஞ்சையசாமி, சித்தர் வைத்தியலிங்க சாமி ஜீவசமாதி தரிசனம். அனைவருக்கும் நன்றி. சென்னை புது கும்மிடிப்பூண்டி பைபாஸ்லேருந்து வந்தால் இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸுன்னு கேட்கணும். இதுதான் பஞ்சாயத்து ஆஃபீஸு. இங்கே ஒரு காளத்தீஸ்வரர் கோயில் இருக்கும். இதுதான் பஞ்சாயத்து ஆஃபீஸு. இதுக்கு பக்கத்தில் இருக்கும். இது வந்து சமுதாய கூடம். இதுக்குள்ளே பஞ்சாயத்து ஊராட்சி அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம். சித்தர் செஞ்சையசாமி வைத்தியலிங்க சுவாமி. ஸ்ரீ ஸ்ரீ வைத்தியலிங்க போடுங்க. ஸ்ரீ ஸ்ரீ செஞ்சைய சுவாமிகள். சித்தர் ஸ்ரீலஸ்ரீ செஞ்சைய சுவாமிகள். ரொம்ப அற்புதமான ஒரு அலங்கார விளக்கு. சித்தர் ஸ்ரீலஸ்ரீ செஞ்சைய சுவாமிகள் ஜீவசமாதி. மின் விளக்குங்கள்லாம் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் புதுசாக செஞ்சது. சாமிகளுடைய ஜீவசமாதியில் புதுசாக சிவலிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஓராண்டு ஆகப் போகிறது. பக்கத்திலேயே ஸ்ரீலஸ்ரீ சித்தர் வைத்தியலிங்க சுவாமி. சித்தர் வைத்தியலிங்க சுவாமி. இந்த மாதிரி ஒரு அலங்காரம், மின் விளக்கு அலங்காரம் அருமையாக இருக்குது. சித்தர் ஸ்ரீலஸ்ரீ வைத்தியலிங்க சுவாமிகள் ஜீவசமாதி. ஓம் ஸ்ரீ சித்தர் ஸ்ரீலஸ்ரீ செஞ்சைய சுவாமிகள் ஜீவசமாதி. ரொம்ப அற்புதமான சித்தர், 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட சித்தர் ஜீவசமாதி இது. இது வந்து அவருடைய சீடர் சமாதி சித்தர் ஸ்ரீலஸ்ரீ வைத்தியலிங்க சுவாமிகள். இந்த இடம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து 1985 இந்த இடத்துல மண்டபம் கட்டி இதுக்கு திருப்பணியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த மண்டபம் வந்து இதுதான் பஞ்சாயத்து அலுவலகம். நம்ம அந்த பக்கம் வந்து பார்த்தா தெரியும் பஞ்சாயத்து அலுவலகம். என்னென்னா இந்த இடம் வந்து அந்த மண்டபம் வந்து பழுதடைஞ்சு பராமரிப்பு இல்லாமல் இருக்கும்போது ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இவர் வந்து வைத்தியலிங்க சுவாமி அவருடைய சீடர். இவருக்கு 45 ஆண்டுகளுக்கு முன்னதாக நடைபெற்ற குரு பூஜை அழைப்புதல் ரொம்ப நொறுங்கி உடஞ்சி போய் கிடக்கும்போது அந்த படத்தை மட்டும் நம்ம ஐயா சுப்பிரமணிய அவர்கள்ட்ட சில அன்பர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த இப்படி வாங்க, அந்த அழைப்பிதழை பார்த்து ஐயாவுடைய படத்தை பார்த்தோன்னா இவருக்குள்ளே அந்த சித்தருடைய தெய்வீக சக்தி புகுந்து அவருக்கு ரொம்ப அந்த அதிர்வலைகள் ஏற்பட்டு அவர் மனசு இந்த மண்டபம் இப்படியெல்லாம் நொறுங்கி கிடக்குது, இதை திருப்பணி செய்யணும்னு அவர் முயற்சி செஞ்சு பல அன்பர்களுடைய உதவியோடும் இவருடைய கடும் முயற்சினாலும் இந்த அருமையாக இந்த மாதிரி <clears throat> tiles, granite, மின் விளக்கு இதெல்லாம் பல அன்பர்களுடைய உதவியோடு இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்டீல் இதெல்லாம் வச்சு நிறைய திருப்பணிகளாக செஞ்சுருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றி. அவருடைய அற்புதமான திருப்பணினால் நமக்கு இரட்டை சித்தர்களுடைய தரிசனம் கிடைச்சிருக்கு. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஊராட்சி மன்ற அலுவலகம் உட்புறம் நமக்கு இரட்டை சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குன்னு தெரிய வராது, வந்தாலும் வழிபாட்டுக்கு கிடைக்காது. அதனால் இந்த அருமையாக எவ்வளோ கோடி மக்களுக்கு இது பயன் தர்றாரு. அவ்வளோ பயனுக்கும் புண்ணியம் வந்து இவருக்கு தான், இவருடைய குடும்பத்துக்கும் இவருக்கு உதவி செஞ்ச நண்பர்களுக்கும் உண்டாகும். அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலாக்கொடி சித்தர்கள் அருள் வேண்டுகிறோம். இங்கே வருகை தர மக்களுக்கு திருமண தடை, குழந்தை பாக்கியம், அந்த பில்லி சுனிய மந்திரம், அந்த மாதிரி பேய் பிசாசு பயத்தில் வரவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து உடனடியாக நன்மைகள் அடைகிறாங்க. அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு வர்றவங்களுக்கெல்லாம் இங்கே வந்தால் மனநிறைவும் வெற்றியும் கிடைக்குது. அனைவரும் வாங்க. சித்தருடைய நீங்கள் ஐயாவுடைய அலைபேசி எனக்கு நீங்கள் எப்போ வேணால் வரலாம், இப்போ தான் வரணும்னு கிடையாது. 24 மணி நேரம் வரலாம். ஆனால் பகல் பௌர்ணமிக்கு பௌர்ணமி இங்கே மாலையில் வந்து சிறப்பு அன்னதானமும் அபிஷேகமும் நடக்கும்.
பௌர்ணமி பௌர்ணமி அன்னதானம்
ரெட்டை சித்தர்களும் ஒரே நேரத்தில் அன்னதானம் அபிஷேகம் நடக்குது பார்க்கறதுக்கு. மாலை ஒரு 6 மணி அளவில் அபிஷேகம் நடக்கும். தினசரி தினசரி பூஜையும் நித்திய பூஜையும் உண்டு. அனைவரும் வருக. ஐயாவுடைய அலைபேசி எண் கொடுக்குறேன், அனைவரும் வருக.
பௌர்ணமி பௌர்ணமி பூஜை.
பௌர்ணமி பௌர்ணமி மாலையில் ஒரு 6 மணிக்கு அபிஷேகமும் அன்னதானமும் உண்டு. நன்றி. சித்தர் செஞ்சைய சுவாமி.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.